சோளிங்கரில் சாலையோரம் பா.ம.க நிர்வாகி சடலமாக மீட்கப்பட்டது குறித்து உரிய விசாரணை மேற்கொள்ளுமாறு பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட பா.ம.க இளைஞரணி தலைவராக இருந்த சோளிங்கர் பகுதியை சேர்ந்த வழக்குரைஞரான சக்கரவர்த்தி நேற்றிரவு சாலையோரம் சடலமாக மீட்கப்பட்டார். இருசக்கர ஊர்தியில் சென்றபோது கீழே விழும் காணொளி வெளியாகியுள்ள நிலையில் தவறி விழுந்தாரா அல்லது அருகே சென்றவர்கள் தள்ளிவிட்டார்களா என விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் காவல்துறையினர் உரிய விசாரணை மேற்கொள்ளவில்லை என்று கூறி கருமாரியம்மன் கூட்டுசாலை சந்திப்பு பகுதியில் பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
கண்டுபிடி, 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 கொலை குற்றவாளியை கண்டுபிடி, கொலை குற்றவாளியை கண்டுபிடி, கொலை குற்றவாளியை கண்டுபிடி, கொலை குற்றவாளியை கண்டுபிடி. விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
இதையடுத்து அங்கு சென்ற காவல்துறையினர் சக்கரவர்த்தி உயிரிழப்பு குறித்து முறையான விசாரணை நடத்தப்படும் என உறுதியளித்தனர். இதனை ஏற்று சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.